Hi, this is Vijay. Welcome to BullsStreet. ஒரு மிகப்பெரிய பிரபலமான நிறுவனம். ஸோ அந்த நிறுவன பங்கு வந்து அப்படியே பாதிக்கு பாதியாக விலை குறைஞ்சி அப்படி தத்தளிச்சிட்டு இருக்கு. ஆனால் இது வந்து ரொம்ப நல்ல ரிசல்ட்ஸ் காட்டுது. ஸோ இந்த ஸ்டாக்கை வந்து இப்போதைய பாதி விலையில் இன்வெஸ்ட் பண்ணலாமா வேண்டாமா, அது ஏன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து என்னோடய தனிப்பட்ட பார்வை மட்டும்தான். ஸோ என்னோடய பர்சனல் அனாலிசிஸ், அதை புரிஞ்சுக்கணும். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி ஒரே வரியில் சொல்லிடுறேன். சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு திரையில் தெரியிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சூப்பர்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. உடனடியாக உங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் வந்துடும். ஸோ அங்கேருந்து நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் Remit பண்ணி சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரியான மொபைல் ஆப் இருந்தால் தான் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். தொடர்ந்து நான் பேசிகிட்டே வரேன். அதுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதை இப்போவே கிளிக் பண்ணி ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பித்து வச்சுக்கோங்க. இந்த சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களில் யாராவது இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தால் இப்போவே கிளிக் பண்ணி விட்டுருங்க. ஸோ அது எதுக்காகனா இன்ட்ராடேயில் வந்து நான் போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோ பற்றிய தகவல்கள் அப்போ தான் உங்களுக்கு வந்து சேராக்காத சொல்கிறேன். இப்போ வேகமாக இந்த வீடியோவில் போய் அந்த ஸ்டாக் என்னென்னு பார்க்கல. இந்த ஸ்டாக் வந்து அதானி கிரீன் எனர்ஜி அப்படி AGEL, Adani green energy limited. So இந்த ஸ்டாக் வந்து அதோட இயர் ஹைலேருந்து 50% ஃபால் ஆகி 1000 அந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அப்போ 50% வந்து ஒரு பிரபலமான நிறுவனம் அந்த ஸ்டாக் வந்து ஃபால் ஆகிருக்கு. ஃபால் ஆனதுக்கு வந்து என்ன ரீசன்னு பார்க்கணும். இந்த என்ன ரீசன்னு பார்த்துட்டு இப்போ அந்த ட்ரெண்ட் எப்படி இருக்குது, ஸோ இந்த ஸ்டாக் வந்து செயிலிங் வித் விண்ட் அப்படின்னு போயிட்டுருக்கா இல்லை வந்து தனியாக நிற்கிதா அப்படின்றதையும் பார்க்கணும். ஸோ அப்படி பார்த்துட்டு இதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா வேண்டாமாங்கிறத வந்து நீங்கள் முடிவெடுக்கணும். அப்படியெல்லாம் பார்க்கும்போது இதில் என்ன தெரியுதுன்னு பார்த்தா ஏன் 50% ஃபால் ஆச்சுங்கிறதுக்கு வந்து ஒரு மேஜர் ரீசன் வந்து ரொம்ப உண்மையான ரீசன் வந்து அந்த சமயத்தில் இயர் ஹைக் போகும்போது அந்த ஸ்டாக் வந்து ஹை வேல்யூவேஷன் இருந்துச்சு. அதாவது ஹைப் கிரியேட் பண்ணி மேலே ஏற்றி விட்ட மாதிரி இருந்தது. ஸோ ஹையர் வேல்யூவேஷன்னால அதோட நிதர்சனமான உண்மை தெரிஞ்ச பிறகு அது கீழே ஆட்டோமேட்டிக்காக விழ ஆரம்பிக்குது. ஸோ அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக் வந்து ஹை பிஇயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. Price to earning ratio high பிஇயில் trade ஆகிட்டு இருக்கு. ஒரு ஸ்டாக் வந்து ஹை பிஇயில் ட்ரேட் ஆச்சு அப்படின்னா அது ஸ்பெகுலேட்டிவாக மூவ் ஆகுது, நியாயம் இல்லாமல் பிளாக் டிக்கெட்டில் சினிமா டிக்கெட் அந்த காலத்தில் விற்ற மாதிரி அர்த்தம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக் வந்து high price to earning ratio, so அதுவும் அப்படி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக் வந்து ஹையஸ்ட் டெப்ட் லெவலில் இருக்குது. இந்த டெப்ட் லெவல் எப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட 355% இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நெகட்டிவ் பேராமீட்டர்ஸ். அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் அந்த ஹிண்டர்பர்க் அந்த இஷ்யூ வந்து இந்த எல்லா அதானி குரூப்பையும் புரட்டி போட்டப்போ இந்த ஸ்டாக்கும் கீழே விழுந்தது. அது ஒரு காரணம். ஆனால் இப்போ என்ன புரியுது பார்த்தா இந்த company has a very strong ஆப்ரேட்டிங் மார்ஜின் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அந்த ப்ராசஸ் நல்லா பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ அந்த பர்ஃபார்மன்ஸ் is really good அப்படிங்கிற மாதிரி வந்து ரிப்போர்ட்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இந்த கம்பெனியோட நெட் ப்ராஃபிட் வந்து 31% ஒரு ஹைக் கொடுத்துட்டு மேலே ஏறி இருக்குது. ஸோ அந்த 31% மட்டும் இல்லாமல் இது இவங்களுடைய அந்த பவர் சப்ளை சம்மந்தப்பட்ட பிஸ்னஸில் வந்து வந்த வருமானம் வந்து அங்கேயும் 31% வந்து ஒரு அமேசிங்கான ஹை வந்து கொடுத்துருக்கு. அப்போ ஆல்டுகெதர் பார்க்கும்போது நெகட்டிவ் பராமீட்டர்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ரொம்ப விலை ஏற்றப்பட்டு, செயற்கை விலை ஏற்றப்பட்டு மேலே போன ஸ்டாக்கு நியாயமான விலைக்கு கீழே இறங்கி வந்துருச்சு. இன்னும் கீழே இறங்கி போகுமா அப்படிங்கிறத வந்து இந்த ஸ்டாக்கோட டெக்னிக்கல் பார்த்தா நமக்கு புரியும். அதோடு மட்டும் இல்லாமல் அந்த செக்டார் எப்படி போயிட்டுருக்கு, மார்க்கெட்டை எப்படி போயிட்டுருக்கு, அதை பொறுத்து சொல்ல முடியும். இப்போ இந்த ஸ்டாக்கில் இந்த ஆன்கோயிங் ப்ரைஸில் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம், பண்ணலாமா வேண்டாமான்னு கேட்டால் நான் வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து சரியான பாட்டம் ப்ரைஸுங்கிறது இது கிடையாது. இன்னும் கீழே சரியான பாட்டம் ப்ரைஸ் வரணும், 820 அந்த லெவலுக்குலாம் வரணும். அப்படி வரும்போது ஒன் can consider அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இது என்னுடைய பரிந்துரை கிடையாது. இந்த ஸ்டாக்கை வாங்க சொல்லியோ விற்க சொல்லியோ ட்ரேட் பண்ண சொல்லியோ எதுவுமே நான் சொல்லலை. இந்த ஸ்டாக்கை வந்து உங்கள் விருப்பத்தின் பேரில் உங்கள் மார்க்கெட் வாட்சஸில் போட்டு வச்சுட்டு இது எப்போ மொமெண்டம் காட்டுதோ அப்போ ரைட் என்ட்ரி கொடுத்து ரைட் எக்ஸிட்டில் வெளியே வந்துட்டு 2-3 தடவை இப்படி பண்ணோம் அப்படின்னா ஒரு என்ஹான்ஸ்டு ப்ராஃபிட் வந்து எனிபடி can make அப்படிங்கிற என்னுடைய புரிதல். ஸோ இதை புரிஞ்சுக்கணும். இப்போ மறுபடியும் ரிப்பீட் பண்ணிக்கிறேன். சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு திரையில் தெரிகிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சூப்பர்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. உடனடியாக உங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் வந்துடும். அங்கேருந்து நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் Remit பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த சரியான மொபைல் ஆப் வேணும்னா அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி இப்போவே ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பித்து வச்சுக்கோங்க. இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் அதெல்லாம் செஞ்சு விட்ருங்க. எதுக்காகன்னா இன்ட்ரோடேல அடுத்தடுத்து போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோ அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.